அத்தியாயம் ஐம்பத்தெட்டு. திடீரென தயாளன் அப்படி கேட்டதும் நால்வரும் திகைத்து நின்றனர். அக்கா, யார் இவரு? கொஞ்சம் நம்ம மாமா மாதிரியே இருக்காரு, அம்மாவை அக்கான்னு வேற கூப்பிடுறாரு என பிரியா தமக்கையின் காதில் கிசுகிசுக்க, அக்கா என்னக்கா இது என்று பதற்றத்துடன் குழலியை நோக்கினார் மல்லி. சுற்றியிருந்த அனைவரது கண்களும் அவர்களின் மீதுதான் இருந்தது. பேசாதவர்கள் பேசிக்கொண்டால் எவராகினும் அதிசயிக்கத்தானே செய்வர். அதிலும் பிரிந்து போன குடும்பத்தார் பொது இடத்தில் ஒன்றிணைந்து நின்றால். தயாளன் சுற்றிலும் ஒரு பார்வை பார்த்து, என்ன வேடிக்கை படமா ஓடுது இங்க என்று குரல் உயர்த்தி கேட்டிட சில நொடிகள் இயக்கம் நின்றது போல் இருந்த அவ்விடம் மெலிதான சலசலப்புடன் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பியது. நால்வரையும் பார்த்தவன் மெலிதாய் புன்னகைத்து, என்ன பேசாம இருக்கீங்க என்றிட, அவ ஏதோ அழகன்னு நினைச்சு வந்து பேசிட்டா, எதுவும் நினைச்சுக்காத என்ன என சமாதான உடன்படிக்கை செய்ய முயன்றார் குழலி. ஓ, அழகன்னு நினைச்சு பேச வந்தாங்களா? அப்ப அழகான்னு இல்ல கூப்பிட்டு இருக்கணும், தம்பின்னு கூப்பிட்டா எப்படி? நானும் தம்பி முறையில தானே வர்றேன். இங்க பாரு, எதுக்கு வீணான பேச்சு, தெரியாம நடந்துடுச்சு, அப்படியே விட்டுடு, அதுதான் நல்லது. யாருக்குக்கா நல்லது? கட்டாயம் உங்களுக்கு நல்லதுதான். எனக்கு ஏதோ எங்க அப்பா தப்பு செஞ்சிட்டாரு, அவருக்கு தண்டனை கொடுத்தீங்க சரி, எனக்கும் ஏன்? குழலி வார்த்தைகளின்றி தவிப்புடன் பார்க்க, தயா ப்ளீஸ் என்றாள் கொடி. அவன் சின்னதாய் சிரித்திட, நடந்ததுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு உனக்கு நல்லாவே தெரியும். நீ கேட்கிறதா இருந்தா அருணாச்சலம் தாத்தா கிட்ட தான் கேட்கணும். செத்த மனுஷனை குழிக்குள்ள இருந்து எழுப்பியா கேட்க முடியும்? அதான் எதிரில் நிற்கிற உங்ககிட்ட கேட்கிறேன். எல்லாம் அவர் சொல்லிட்டு போன மாதிரி தானே நடந்துக்கிறீங்க, அப்ப பதிலையும் நீங்க தானே சொல்லணும். அவள் மறுமொழி பேச வாயெடுக்க மகளின் கைப்பற்றி தடுத்தார் குழலி. அன்னையை கேள்வியாய் நோக்கிட பேசாதே என்பது போல் இடவலமாய் தலையசைத்து மறுத்தார். எப்பொழுதும் அருவி போல் வார்த்தைகளை உதிர்க்கும் மல்லிக்கு இன்று ஏனோ பேச்சே வரவில்லை. தான் எப்படி தயாளனை அழகனாய் நினைத்தோம் என்று அவருள் எழுந்த வினாவிலேயே திகைத்து நின்று விட்டார். பிரியா நடக்கும் நிகழ்வினை விழிவிரித்து ஒன்றும் புரியாமல் பார்த்திருக்க, கோயிலில் வச்சு பேசுற விஷயம் இல்லை இது, விடேன் என்றார் குழலி. அப்ப வீட்டில் வச்சு பேசுவோமா? நீங்க என் வீட்டுக்கு வரீங்களா இல்லை நான் பெரிய வீட்டுக்கு வரவா சொல்லுங்க? நானும் பார்க்கிறேன், என்னடா அளவுக்கு மீறி பேசுற என்று மல்லி இயல்பிற்கு திரும்பி வினவிட, ஆரம்பிச்சது யாரு என அவர் பக்கமே கேள்வியை மாற்றினான் தயாளன். மல்லி முகத்தை திருப்பிக் கொள்ள, சரி சரி பரவாயில்ல, பெரியவங்க ஏதோ தெரியாம செஞ்சிட்டீங்க, சின்னவன் நானும் உங்களுக்கு சரியா பேசுனா நல்லா இருக்காது, விட்டு கொடுக்கறது தான் பெரிய மனுஷத்தனம், எனக்கு எப்பவுமே பெரிய மனசு என்று சீண்டும் விதமாய் உரைத்தான். குழலி அவனை ஆழ்ந்து பார்த்திட, பேச்சை கேட்டியாக்கா, இவனுக்கு பெரிய மனசுனா அப்ப நாம என்ன சின்ன புத்தியோட இருக்கோமா என வாதத்திற்கு சென்றார் மல்லி. சும்மா இரேண்டி, அவன்தான் வம்பு பேசணும்னே பேசுறானா, அதை கூட புரிஞ்சுக்காம நீயும் பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு இருக்க.
அப்படியா சொல்ற? இரு, நான் அழகனுக்கு ஃபோன் போடுறேன் என கைபேசியை எடுக்க, எல்லாம் முன்னாலதான் சித்தி, நான் தான் அப்பவே சொன்னேன்ல மாமா வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம்னு, கேட்டியா? உடனுக்குடனே எல்லாத்தையும் செஞ்சிடணும்னு பறந்துக்கிட்டு வந்து இப்ப பாரு வேதாளத்துக்கிட்ட சிக்கின கதையா போச்சு என்று சொற்களை இறைத்தாள் கொடி. என்னடி நீயும் இப்படி பேசுற என மல்லி பாவமாய் கேட்டிட, ஓய் யாரை வேதாளம்ங்கிற, ஒன்னு வச்சேன்னு வையி கன்னம் செவந்துடும் என்று அவளை நோக்கி ஓர் அடி எடுத்து வைத்தான் ஆடவன். உனக்கு பெரிய மனசுன்னு சொன்ன இல்ல, அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிறியா கொஞ்சம் என குழலி மகளின் கைப்பற்றி இழுத்து தனக்கு பின்னால் நிறுத்திட புன்னகையுடன் நோக்கினான் தயாளன். என்ன அவளை அடிச்சிட போறேன்னு பயந்துட்டீங்களாக்கா? எங்க அப்பா என்னை அப்படி வளர்க்கல, சும்மாதான் பேசி பார்த்தேனே தவிர மனசுல எந்த எண்ணமும் கிடையாது. அப்புறம் குணத்துல அழகனுக்கு நான் எந்த விதத்திலையும் குறைஞ்சவன் இல்லை. பழகி பார்த்தாதானே யாரு எப்படின்னு தெரியும். நீங்களா ஒரு அனுமானத்துக்கு வர்றது சரியா படல என்று விட்டு அங்கிருந்து நகர, பெரியம்மா யாரு இவங்க என வினவினாள் பிரியா. குழலி எதுவும் சொல்லாமல் இருக்க, உனக்கு மாமன் குட்டி, சிவாவுக்கு இளையவன், அழகனுக்கு மூத்தவன், ரெண்டு இல்ல மூணு பேர் இருக்கோம் மாமனுங்க என்று தயாளன் திரும்பி பார்த்து உரைத்து விட்டு செல்ல நால்வருமே அதிர்ச்சியில் மூச்சடைத்து நின்றனர். முதலில் மீண்டது சிறியவள்தான். அம்மா நிஜமா அழகன் மாமா மாதிரியே அவங்களும் எனக்கு மாமாவா என பிரியா அன்னையின் கரம் பற்றி வினவ, சும்மா இருடி இவ ஒருத்தி என்று மகளின் வாயை அடைத்தார் அவர். கொடி எதையும் வெளிக்காட்ட இயலாது பந்தியை கவனிப்பதற்காகச் செல்ல குழலியும் அமைதியாக சென்று பாதியில் விட்டு வந்த பணியை தொடர்ந்தார். அக்கா கூட போய் இரு என மகளை அனுப்பிவிட்டு தமக்கையின் அருகே வந்து அமர்ந்த மல்லி, அக்கா என்னடி இவன் என்ன இப்படி பேசிட்டு போறான்? பேசுனா பேசுறான், உனக்கு என்ன? இல்ல வீட்டு ஆம்பளைங்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோன்னு தான். தெரியிறப்ப பார்த்துக்கலாம். அப்ப சொல்ல வேணாம்ங்கிறியா? குழலியின் முகத்தில் சிந்தனை ரேகைகள் படர, பிள்ளைங்க வெளியே போறப்ப எதுவும் பேசி வம்பு செஞ்சுட்டா? அப்படி செய்றவனா இருந்தா இத்தனை வருஷமும் சும்மா இருப்பானா? ஒருத்தனை பார்த்தாலே எந்த மாதிரி மனுஷன்னு தெரியாதா மல்லி? இதுவரைக்கும் யாராவது அவனோட குணத்தை குறையா சொல்லி கேட்டிருப்போமா? இன்னைக்கு ஏதோ சும்மா பேசியிருக்கானே தவிர அதுல உள்நோக்கம்னு எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல, விடு. ம் ஆமா, இத்தனை வருஷமும் இல்லாம என்ன இந்த தடவை கோயில்ல இருக்கான்? இதுவரைக்கும் குடும்பத்தோட வந்து சாமி கும்பிட்டு போவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேனே தவிர நேர்ல பார்த்தது இல்லை. எதுவும் காரணம் இருக்குமோ? இந்த வருஷம் மீனாட்சியோட தாலி அவன்தான் செஞ்சு கொடுத்துருக்கானாம், அதான் இருக்கான் போல. இது என்னக்கா புதுசா இருக்கு? எப்பவும் எல்லாத்தையும் நம்ம தம்பி தானே செய்வான், இப்ப திடீர்னு இவன் செஞ்சா என்ன அர்த்தம்? ஏய் மல்லி, சாமி எல்லாருக்கும் பொதுவானது, நான் தான் செய்வேன் நீ செய்யக்கூடாதுன்னு சொல்றதுல நியாயமே இல்லை. அப்படி சொன்னா அந்த சாமியே அதை ஒத்துக்காது. அதுவும் சரிதான். ஆமா, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? கோயிலுக்கு வர எல்லாருக்கும் மஞ்சள் கயிறு பாக்கெட் கொடுக்க சொல்லி இருந்தான் அழகன். அதை சாமிக்கிட்டேயே வச்சு கொடுத்துட்றீங்களான்னு பூசாரி கிட்ட கேட்க போயிருந்தேன். அப்ப உள்ள இருந்த ஆளுங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. எதுக்குன்னு தெரியுமா அக்கா? ஆமா, இதை எதுக்கு நீ விசாரிக்கிற? காது வரைக்கும் விவரம் வந்துடுச்சு, நாமளும் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு தான். அவனுக்கு சீக்கிரம் கல்யாணம் முடிவாகணும்னு அவங்க அம்மா வேண்டிக்கிட்டதாம். முடிவாகிடுச்சா?
ஏண்டி என்னை என்னன்னு நினைச்ச? நான் என்னமோ தினமும் அவன் வீட்டுக்குள்ள போய் உறவாடி விவரமெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வர்ற மாதிரி விசாரிக்கிற. இவ்வளவு தெரிஞ்சிருக்கே, அதுவும் தெரிஞ்சிருக்குமோன்னு தான். ஆஹா, இது நல்ல கதையா இருக்கே. அவன் பேசிட்டான் வச்சிட்டான் அந்த குதி குதிச்ச, இப்ப இப்படி விசாரணை செய்யற? என்ன செய்ய, என்னோட புத்தி அப்படி. ஒரு விஷயத்தை முழுசா தெரிஞ்சுக்கலனா தூக்கமே வராது. அது சரி. ஆனா அக்கா, அவன் ஒரு பக்க சாயல்ல நம்ம தம்பி மாதிரியே இருக்கான்ல. ம், அவங்க அப்பாவை மாதிரின்னு சொல்லலாம். அவரோட முகம் ஞாபகம் இருக்கா உனக்கு? நான் சின்ன பிள்ளையில பார்த்தது, இப்ப மறந்தே போச்சு. எனக்குமே சரியா நினைவு இல்லை மல்லி. ஆனா தேவேந்திரன் சித்தப்பாவும் கடைசியா பிறந்தவரும் ஒன்று போல இருப்பாங்க. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா இல்லாம சிநேகிதங்க மாதிரி தான் ஊரை சுத்தி வருவாங்கன்னு அழகம்மா சித்தி சின்ன பிள்ளையில சொல்லுவாங்க. சின்னவரை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி படிக்க வச்சதே சித்தப்பா தான். நம்ம வீட்டில் வேற யாரும் படிக்கலையில. என்னையும் உன்னையும் நம்ம அப்பா தான் பத்தாவதோட நிப்பாட்டிட்டாரே. சித்தப்பா எவ்வளவு பேசியும் மனுஷன் கொஞ்சமும் அசைஞ்சு கொடுக்கல. ஆமா, நான் நாலு நாள் உண்ணாவிரதமெல்லாம் இருந்தேன் பதினொன்னாவது படிக்கிறதுக்கு. நீ சாப்பிடவே வேணாம், எத்தனை நாளைக்கு பட்னியா கிடக்குறேன்னு நானும் பார்க்கிறேன்னு போயிட்டாரு. வெளியே போய் வந்தா நாமளும் யாரையாவது லவ் பண்ணிடுவோமாம் என குளறி சிரித்திட, ஆனா பாரேனாக்கா, சித்தப்பாவும் சித்தியும் ஆசைப்பட்டு தானே கல்யாணம் கட்டிக்கிட்டாங்க. இவங்களே இல்லை செஞ்சு வச்சாங்க, அதெல்லாம் லவ்ல சேராதா என்றார் மல்லி. அத்தை மக மாமன் மகனா போயிட்டாங்க இல்ல, அதனால தப்பு இல்லை போல என மூத்தவர் சிரித்திட, சித்திக்கிட்ட ஒரு நாளைக்கு இதை பத்தி கேட்கணும்க்கா, என்ன பதில் சொல்லுவாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் என்று இளையவரும் தன் பங்கிற்கான சந்தேகத்தை வெளியிட்டார். சகோதரிகளிடம் மீண்டும் ஒரு சிரிப்பலை வந்து போனது. ஒலித்த கைபேசியை செவியோடு இணைத்தாள் ரேணுகாதேவி. ஹலோ. மறுபுறன் அழகன். அண்ணி எங்க இருக்கீங்க? கோவிலையா வீட்டுக்கு போயிட்டீங்களா? கோயில தான் இருக்கோம் மாமா. ஒலிபெருக்கியில் இருந்த கைபேசி உமிழ்ந்த ரேணுகாவின் பதிலை கேட்டவாறே எதிரே இருந்தவளை நோக்கினான். அவள் தலையை மட்டும் அசைத்தாள். சரி அண்ணி, நான் மீனாட்சியை கோவிலுக்கே கூட்டிட்டு வந்துடுறேன். இல்லை மாமா, வீட்டில் விடுங்க, அவ ரெஸ்ட் எடுக்கட்டும். அவன் பதிலிற்காக அவளை பார்க்க, அக்கா நான் கோவிலுக்கே வர்றேன், சேர்ந்தே வீட்டுக்கு போகலாம். உனக்கு ஓகேனா எனக்கு பிரச்சனை இல்லை, வா என்று மூத்தவள் இணைப்பை நிறுத்திட இருவரும் பள்ளியிலிருந்து வெளியே வந்தனர். மீனாட்சியின் நெற்றியை தொட்டு பார்த்தான் அழகன். என்ன? Are you sure? ஓகேவா? இல்லைனா டாக்டரை பார்த்துடலாமா? மிஸ்டர் அறிவழகன், எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. கேளுங்க. இங்கே ஹாஸ்பிட்டல் வசதி எல்லாம் எப்படி? பகல்லன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். ஈவினிங் டைமில் அங்கே வேலை பார்க்குற டாக்டரே தனியாக கிளினிக் வச்சு நடத்துகிறாரு. பேசிக் ட்ரீட்மெண்ட்டுக்கு பிரச்சனை இல்லை. எதுவும் பெரிய பிரச்சனைனா மதுரை தான். இங்கே இருக்கிற டாக்டரே அங்கே யாரை பார்க்கணும்னு விவரம் சொல்லி லெட்டர் எழுதி கொடுத்துருவாரு. ம், அப்போ திடீர்னு ஆக்சிடென்ட் எதுவும் ஆச்சுன்னா கஷ்டம்தான் இல்லை? ஆமாம் என பதிலளித்தவனின் சிந்தனை இந்நொடியில் பாவையிடம் இருந்து விலகி திசை மாறிச் சென்றது. அழகனின் முகத்தையே பார்த்திருந்த மீனாட்சிக்கு அந்த மாற்றத்தின் பின்னணி புரிந்துவிட புன்னகையுடன் இணைந்து நடந்தாள்.
அத்தியாயம் ஐம்பத்தொன்பது. அக்கா, இப்ப நீ எனக்கு சொல்றியா இல்லையா என அரை மணி நேரமாய் வால் பிடித்தது போல் பின்னாலேயே சுற்றி கொண்டிருந்த பிரியாவை பாவமாய் பார்த்தாள் பூங்கொடி. ஏண்டி இப்படி படுத்துற? உனக்கு என்னை பார்த்தா பாவமா தெரியலையா? அதெல்லாம் தெரியல, எனக்கு ஒழுங்கா பதில் சொல்லு. உங்க அம்மாக்கு மட்டும் தெரிஞ்சா அவ்வளவுதான். அதுக்கு வேற வேலை இல்லை. எப்ப பாரு இதை செய்யாத அதை கேட்காதன்னு என்னை ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். உன் நல்லதுக்கு தானே சொல்லுது சித்தி. அடடா, அப்படின்னா உன்னோட சித்தி சொல்றதை எல்லாம் நீ கேட்கணும்ல, கேட்குறியா? நான் எதுக்கு கேட்குறேன்? பெரியம்மா பேச்சையும் கேட்க மாட்டேன், எங்கள் அம்மா சொன்னாலும் காதில் வாங்க மாட்டேன். இதில் நான் மட்டும் அவங்க சொல்றதை கேட்டு நல்ல பிள்ளையா இருக்கணுமா? வாயி வாயி வாயாடி கழுத என அவளின் தலையில் கை வைத்து ஆட்டிட, அச்சோ அக்கா, ஹேர் ஸ்டைலை உழைச்சி விட்டுடாத என்று மூத்தவளின் கரத்தை தட்டி விட்டாள். கொடி சிரித்திட, ஏய் விஷயத்துக்கு வா. சரி, உனக்கு இப்ப என்ன தெரியணும்? அந்த மாமா யாரு? எந்த மாமா என்று வேண்டுமென்றே தெரியாதது போல் வினவினாள் மூத்தவள். உன்னை அப்படியே கடிச்சு வச்சிடுவேன் பார்த்துக்க, ஒழுங்கா சொல்லிடு. இல்லைனா நான் உன்னோட ரகசியம் உன்னை பெரியம்மா கிட்ட போட்டு கொடுத்துடுவேன். அப்படி என்ன ரகசியம் தெரியுமாம் உனக்கு என்னை பத்தி? அதுவா, போன வாரம் ஊருக்கு வெளியே இருக்கிற தென்னந்தோப்பு கிட்ட உன்னை என் கூட படிக்கிற ஒரு பையன் பார்த்தேன்னு சொன்னான். சூர்யா கூட போனியாம்? என்ன லவ்ஸா? திடுக்கிட்ட கொடி. அடியை, சின்ன பிள்ளை பேசுற பேச்சா இது? சின்ன பிள்ளையா? பதினொன்று ஆகுதாக்கும் வயசு. எங்க கிளாஸ்லயே நாலு பேர் ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் பத்தி தான் நாங்கள் பேசுகிறோம். ரொம்ப முன்னேறிட்டீங்கடி. நாங்கள் எல்லாம் ஜென் ஆல்ஃபா ஜென்ரேஷன், அப்படித்தான் ஃபாஸ்ட்டாக இருப்போம். வயிற்றுக்குள்ளே இருந்து வரும்போதே ஃபோனோட வந்தவனுங்க தானே நீங்கள்? ஏய், ரொம்ப பேசாத, மேட்ருக்கு வா. தயாளன் தான் அவர் பேர், யாருன்னு சொல்லு. தீனதயாளன் முழு பேரு. நமக்கு மாமா முறை வேணும் என்று இரு குடும்பங்களுக்கும் இடையேயான உறவை பற்றி உரைத்தாள் கொடி. ஓ, என்கிட்ட யாருமே சொல்லலை, உனக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு. எனக்கும் யாருமே சொல்லலை. நாங்கள் எல்லாம் ஒரே ஸ்கூலில் படித்தோம். சின்ன பிள்ளையில மாமாவோட குலசாமி கோயில் அப்பப்போ பார்த்துக்குவோம். சுற்றி இருக்கிற பெரியவங்க, கூட படிக்கிற பிள்ளைங்க, இவங்க எல்லாம் பேசுகிறதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். ம், பெரிய மேட்ரு தான். அந்த மாமாவோட பேரண்ட்ஸை லவ் பண்ணாங்கன்னு தானே வீட்டை விட்டு போக சொன்னாங்க. இப்போ நீ லவ் பண்ணுறியே, வீட்டில் தெரிஞ்சா என்ன ஆகும்? மகேந்திரன் மற்றும் பஞ்சவர்ணத்தின் உறவை பற்றி முழுமையாய் தெரிவிக்காது அவளின் வயதிற்கு தக்கபடி காதலித்ததால் உறவை வெட்டி கொண்டனர் என உரைத்து இருந்தாள் கொடி. ஐயோ, உனக்கு யாருடி சொன்னா நான் லவ் பண்றேன்னு? அப்புறம் சூர்யா கூட உனக்கு அங்கே என்ன வேலை? அடி பாவி, அவனும் நானுமா? பின்ன வேற யாரு? கிறுக்கி, அவன் என்னை அக்கான்னு கூப்பிடுறான், நாங்கள் லவ் பண்ணுவோமாக்கும். அச்சச்சோ, அப்ப இல்லையா? இல்லை லூசு, நான் போய் அவனை கவனிச்சுக்கிறேன். தப்பு தப்பா சொல்லியிருக்கான் அந்த மரமண்டை. கொடி சிரித்திட, ஆனாலும் சூர்யா கூட அங்க எதுக்கு போன? பெரிய மனுஷி மாதிரி கேட்கறதை பாரு.
இதுவே பெரியம்மா பெரியப்பா எங்க அம்மா எல்லாம் கேட்டா சொல்லுவதானே? சூர்யாவோட வீடு அந்த பக்கம்தான் இருக்கு. அவன் இங்கேருந்து சைக்கிளில் போக ரொம்ப டைம் ஆகும். அன்னைக்கு வேலை முடிய லேட் ஆனதால நான் வண்டியில் கூட்டிட்டு போனேன். ஓ, இதுதான் மேட்ரா? ஆமாம் சிஐடி ஆஃபீஸர். இந்த பேர் நல்லா இருக்குல்ல, பேசாமல் இதுக்கே படிச்சுடுவோம். படி படி என கொடி சிரிக்க, ஏன்கா அப்போ அழகன் மாமா மாதிரியே இந்த புது மாமா கிட்டையும் நமக்கு வேணுங்கிறதை கேட்டு வாங்கிக்கலாம்ல? ஏய் சும்மா இருடி, அப்படி எதுவும் செஞ்சு வச்சிடாத, வீட்டுக்கு தெரிஞ்சா தோலை உரிச்சிடுவாங்க. அடடா, தோல் இல்லைன்னா கேவலமாக இருப்பேனே நான். ஓகே விடு, அதான் எல்லாத்துக்கும் மாமா இருக்குல்ல, அது ஒன்னே போதும் எனக்கு. சரி, பந்தி முடிகிற நேரமாயிடுச்சு, லட்சுமணன் கிட்ட என்ன ஏதுன்னு பார்க்க சொல்லு, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் என்று அங்கிருந்து நகர்ந்தாள் பூங்குடி. அழகனுடன் கோவிலிற்கு வந்து சேர்ந்தாள் மீனாட்சி. வெளியே இருந்தவர்களின் பார்வை முழுவதும் அவர்களின் மீதே இருந்தது. அவன் இயல்பாக இருக்க அவளிற்குத்தான் எதிலோ வசமாய் சிக்கிக் கொண்டதை போல் உணர்வு. கைபேசியை கையில் எடுத்திட அண்ணே என்றபடி எதிரில் வந்து நின்றான் சூர்யா. வாகனத்தின் திறவுகோலை அவனிடம் கொடுத்துவிட்டு உள்ளே செல்ல காலையில் இருந்த பரபரப்பு அடங்கி அமைதியாய் காட்சியளித்தது சூழல். அழகன் மற்றும் மீனாட்சியின் குடும்பத்தார் ஊரார் ஒரு சிலர் மட்டுமே இருந்தனர். தம்பியை கண்டதுமே மல்லி எழுந்து வந்து விட்டார். சில நொடிகளின் இடைவெளியில் குழலியும். எங்க போன அழகா, கோயிலில் இருந்தவங்க எல்லாரும் ஒரு விதமா பேசிட்டு போறாங்க என்றவரின் கண்கள் பின்னால் வந்த மீனாட்சியிடம் அனிச்சையாய் சென்றது. மல்லி அவளையே பார்த்திருக்க இந்த பிள்ளை என கேள்வியாய் நிறுத்தினார் குழலி. மீனாட்சி அக்கா மதுரையில பார்த்தோமே. அது தெரியுது, இங்கே எப்படி? அவங்க அக்காவை பக்கத்துல இருக்க எடப்பட்டியில தான் கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க கூட சாமி கும்பிட வந்திருந்தாங்க. நடு வீட்டில் வச்சு முகத்துக்கு நேராவே உன்னை வேணாம்னு சொன்னதா எனக்கு ஞாபகம் என வார்த்தைகளில் அழுத்தத்தை கூட்டி வினவினார் மல்லி. அதனால என்ன, அவங்களுக்கு வேண்டாம்னு தோணி இருக்கு, அதனால அப்படி சொல்லி இருக்காங்க. அதான் உனக்கு தெரியுது இல்ல, அப்புறம் ஏன் அவ கூட வெளியே போயிட்டு வர்ற? பார்க்கிறவங்க என்ன நினைப்பாங்க? அடுத்தவன் என்ன நினைப்பான்னு யோசிச்சா நம்மளால எதையுமே செய்ய முடியாதுக்கா. அவங்க டீச்சரா வேலை பார்க்கறாங்க. மதுரையில ஸ்கூல் எல்லாம் எப்படி இருக்கும்னு நான் சொல்ல தேவையில்லை. நம்ம ஸ்கூலை காட்டி என்ன மாற்றம் செஞ்சா அங்க படிக்கிற பிள்ளைகளுக்கும் டீச்சர்களுக்கும் உதவியா இருக்கும்னு கேட்டு பேசிட்டு வர்றேன். எதையும் நேர்ல பார்த்தாதான் அதோட நல்லது கெட்டதை சொல்ல முடியும். அதான் கூட்டிட்டு போனேன். தனி மனுஷனோட உணர்வு வேற, பொதுவா ஒரு காரியம் செய்யறது வேற. ரெண்டையும் ஒன்னா பார்த்தா பேரும் உறவும் கெட்டு போகும். நான் ஒரு விஷயம் கேட்டேன், அவங்களும் முன்னாடி நடந்ததை ஒதுக்கி வச்சுட்டு ஸ்கூலுக்காக என்ன செய்யலாம்னு சொன்னாங்க. இதுல எந்த தப்பும் இருக்கிற மாதிரி தெரியலையே. எதை சொல்லி குடும்பத்தாரை எப்படி சமாளிப்பான் என அவனை ஆர்வத்துடன் பார்த்திருந்த மீனாட்சி உட்பட எவருக்குமே மறுமொழி பேசும் வாய்ப்பே கிட்டவில்லை. அறிவழகன் பேரு செம பொருத்தம் என அவள் மனதிற்குள்ளேயே பாராட்டுச் சான்றிதழ் வழங்கியது உரியவனருக்கு கூட தெரியாமல் போனதுதான் பெருந்துயரம். சாரி மீனாட்சி என்று அவள் பக்கம் திரும்பி உரைத்திட, இல்ல நீங்க சாரி சொல்ற அளவுக்கு இங்க தவறா எதுவும் நடந்துடல. என்னை பத்தி ஒண்ணுமே தெரியாம சொல்லப்படுற ஒரு வார்த்தையால என்னோட மதிப்பு குறைஞ்சிடாது. முதல் சந்திப்பு கொஞ்சம் கடுமையானதா இருந்ததால ரெண்டாவது முறை இது மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கிறது இயல்புதான். So what she said did not affect me. And thanks mister Arivazhagan, எனக்காக உங்கள் ஃபேமிலி கிட்ட பேசினதுக்கு.
அவன் எதுவும் பேசாது தமக்கையரை பார்த்தான். தப்பா நினைக்காத அழகா, மல்லி ஏதோ உன் மேல இருக்கிற பாசத்தில் அப்படி பேசிட்டா என குழலி தங்கைக்காக பேசிட, அது தப்பில்லக்கா, சரிதான், என்னை எவ்வளவு வேணாலும் பேசலாம், உங்களுக்கு உரிமை இருக்கு, ஆனா வேற ஒரு குடும்பத்து பொண்ணை பத்தி பேசக்கூடாது இல்ல. ஒருவித அசாதாரண சூழல் நிலவியது அவ்விடத்தில். கோவிலில் ஓரிடத்தில் மட்டும் அனைவரும் கூடி நிற்பதை கவனித்து மீனாட்சியின் குடும்பத்தாரும் அங்கு வந்து சேர்ந்தனர். மகளை கண்டதும் செல்வி என பாப்பாத்தி அவளிடம் விரைய, சுகுமாரோ அழகனை கேள்வியாய் பார்த்தார். Thanks மாமா, கேட்டதும் உங்க பொண்ணை அனுப்பினதுக்கு என சூழலின் இறுக்கத்தை சற்று இலகுவாக்க முயன்றான். இதுல என்ன இருக்கு, எனக்கும் நடந்ததுக்கும் சம்பந்தமே இல்லையே, நீங்க செல்வி கிட்ட கேட்டீங்க, அவ வந்தா, அவ்வளவுதானே. அவன் தலையசைத்திட, சரி மாமா, அப்ப நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம் என ரேணுகா அனைவருக்கும் சேர்த்தே விடைபெற, ஒரு நிமிஷம் அண்ணி, சூர்யா ஆட்டோ பிடிச்சிட்டு வா என்று ஆளை அனுப்பினான். அண்ணி ஒன்று போதுமா, இல்லை ரெண்டா பிடிக்க சொல்லவா? ஷேர் ஆட்டோ இருந்தா ஒன்று போதும், மினி ஆட்டோனா ரெண்டு தேவைப்படும் என்றிட, சரி அண்ணே என குரல் தந்துவிட்டு சென்றான் சூர்யா. மல்லி குழலி என எவரும் எதையும் பேச முற்படவில்லை. அழகம்மா, தயாளன், கருணா, கொடி என நால்வரும் அவரவர் இடத்தில் இருந்து நடக்கும் நிகழ்விற்கான பார்வையாளர்களாய் மட்டுமே இருந்தனர். இரண்டாவது நிமிடம் ஆட்டோ வந்து சேர்ந்தது. நேசிப்பவளின் குடும்பத்தாரை வழியனுப்பிவிட்டு மீண்டும் கோவிலிற்குள் வந்து சேர்ந்தான் அழகன். இளையவரை தவிர்த்து மூத்தவரை நோக்கியவன், எதுவும் வேலை இருக்குதாக்கா கோயில்ல, கிளம்புவோமா வீட்டுக்கு? வேலைன்னு எதுவும் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்துல சாயங்கால பூஜை ஆரம்பிச்சிடுவாங்க, இருந்து அதையும் பார்த்துட்டு போயிடலாம்னு ஒரு எண்ணம். சரி பாருங்க, நான் பண்ணைக்கு போறேன் என்று விட்டு கிளம்ப, அழகா இரு, எங்க போறேன்ற? நீ போய் தான் அங்க வேலையாக போகுதா? அதெல்லாம் தானா நடக்கும், அக்காங்களோடு இருந்து சாமி கும்பிடு என உரைத்தபடி எழுந்து வந்தார் அழகம்மா. அன்னையின் சொல்லை தட்ட இயலாது சரி என்பது போல் தலையசைத்தவன், அப்ப நான் போய் பந்தி நடக்கிற இடத்தை பார்க்கிறேன் என அவ்விடம் விட்டு நகர்ந்தான். என்ன எல்லாரும் அப்படியே நிக்கிறீங்க, போய் ஆளுக்கு ஒரு வேலையை பாருங்க, இப்படியே வியர்வை வழிஞ்ச முகத்தோடவா சாமி கும்பிடுவீங்க என்று மூத்தவர் பொதுவாய் வினவிட மற்றவர்களும் கலைந்து சென்றனர். காலையில் கோவிலிற்கு வரும்பொழுது இருந்த மலர்ச்சியும் மகிழ்ச்சியும் தற்போது சகோதரிகள் இருவரது முகத்திலும் காணவில்லை. தயாளனின் பேச்சில் சிறிது, மீனாட்சியின் வருகையால் சிறிது, அழகனின் நடவடிக்கையில் மிச்ச சொச்சம் என முழுமையாய் சென்றுவிட்டது. நான் இப்ப என்ன பேசிட்டேன்னு தம்பி இப்படி பதில் சொல்லிட்டு போறான்கா என ஆற்றாமையில் வாய்விட்டு கேட்டே விட்டார் மல்லி. தங்கையை பார்த்திருந்த குழலி, எல்லாருக்கும் எல்லாமும் செய்றவன் அழகன், அவன் முன்னாடி நீ அந்த பிள்ளையை பத்தி பேசி இருக்கக்கூடாது, அதான் அப்படி பதில் சொல்லிட்டான், சங்கடப்படாத. எனக்கு என்னமோ இது ஸ்கூலோட நிக்கிற மாதிரி தெரியல, அப்படியே தொடருமோன்னு நினைக்க தோணுது. ஒருவேளை அப்படி நடந்தாலும் நம்மளால என்ன செய்ய முடியும்? அவனோட வாழ்க்கை அவன் எடுக்கிறது தான் முடிவு மல்லி என சமாதானம் உரைத்திட, ஆமா இல்ல, நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது, வேடிக்கைதான் பார்க்கலாம் என்றார் மல்லி.
அத்தியாயம் அறுபது. ஒலித்த கைபேசியை பார்த்திருந்தான் அழகன். திரையில் தெரிந்த எண் யாருடையது என ஓர் அனுமானம் இருந்தது. அதனை உறுதி செய்வதற்காக செவியோடு இணைத்தான். ஹலோ, நான் மீனாட்சி பேசுகிறேன். அனிச்சையாய் புன்னகை தோன்றிட, சொல்லுங்க. ஆட்டோக்காரர் பணம் வாங்க மாட்டேன்னு சொல்றாரு. காசு மிச்சம் தானே, விடுங்க. இது தப்பு. நம்ம வீட்டு ஆளுங்க அந்த ஆட்டோவோட ரெகுலர் கஸ்டமர். மாதம் ஒரு தடவை நான் மொத்தமாக கொடுத்துடுவேன். அவரோட உழைப்பை சுரண்டலை நாம, சரியா? ஆனால் நாங்கள் புதுசு தானே, பணம் வாங்கிக்க சொல்லுங்க எனும் பொழுதே நான் அழகன் தம்பிக்கிட்ட பேசிக்கிறேன்மா என உரைத்துச் சென்றார் அவர். ஒன்றும் செய்ய இயலாது பார்த்திருந்த மீனாட்சி, எவ்வளவு அமௌண்ட்டுன்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். எவ்வளவு அமௌண்ட்னாலும் தந்துடுவீங்களா? ஏன் தரமாட்டேனா? என்ன ஒரு இருநூறு ரூபா இருக்குமா? டீச்சர் கரெக்டாக கணக்கு போடுறீங்களே. Mister Arivazhagan, would you please stop making such jokes? மீனாட்சிக்கு ஜோக்குனா பிடிக்காதோ? எனக்கு சிரிப்பு வரல, அதான். சரி, அடுத்த தடவை சிரிப்பு வர்ற மாதிரி சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஏங்க இப்படி? கொஞ்சம் நார்மல் மூடுக்கு வாங்களேன் ப்ளீஸ். நம்ம கன்வர்சேஷன் எப்போவுமே ஒரு வித அவசியத்துக்காகவே நடக்குது. ரிலாக்ஸாக கொஞ்சம் பேசலாம்ல. நமக்குள்ளே பேச எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலையே. நிஜமாக எதுவும் இல்லையா? இருந்தாலும் பேச வேணாம்ங்கிறது தான் என்னோட எண்ணம். You are such a cruel person Miss Meenakshi. எனக்கு இதுவரை இந்த மாதிரி காம்ப்ளிமெண்ட் யாரும் கொடுத்தது இல்லை என்றவளின் சிரிப்பொலி கேட்டிட, இந்த காம்ப்ளிமெண்ட்டுக்கு சிரிக்கிற பொண்ணை நானும் இப்போதான் பார்க்கிறேன். But I did not expect this from you. எதை சொல்கிறீங்க? கொஞ்சம் கூட தயங்காமல் அவ்வளவு கான்ஃபிடண்ட்டாக பொய் சொல்கிறீங்க. என்னால் எல்லாம் முடியாதுப்பா. அப்படி என்ன பொய் சொன்னேன்? என்னை கூட்டிகிட்டு போனதுக்கு சொன்ன காரணம் அது பொய் இல்லை, உண்மைதான். உங்களை பண்ணைக்கு கூட்டிகிட்டு போனதை சொல்லலை, ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போனேன் தானே, அதை பற்றி பேசினோம் தானே அங்கே. அப்புறம் மீனாட்சி, எனக்கு உண்மையாகவே உங்கள் சஜஷன் வேணும். எது சம்மந்தமா? ஸ்கூல் கிளாஸ் ரூம் எல்லாம் பார்த்தீங்க இல்லை, உங்களுக்கு தோணுறதே சொல்லுங்கள். ஏதாவது மாற்றம் செய்யணும்னா செஞ்சிடலாம். எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க? One eighty. Okay, நான் நாளைக்கு ஸ்கூலுக்கு வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறேன். இவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸுக்கு இத்தனை டீச்சர்ஸ் கிளாஸ் ரூம்ஸ் இருக்கணும்னு இன்னும் நிறைய கவர்மெண்ட் ரூல் இருக்குது. ரூல்ஸ் படி தான் ரன் பண்ணுறேன், பட் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு இல்லை. ம் புரியுது. எங்கள் ஸ்கூல் ஹெச்எம் டீச்சர்ஸ்கிட்டையும் பேசி பார்த்துட்டு சொல்கிறேன். Thank you Meenakshi. சரி வச்சிடுறேன் என அவள் பேச்சை முடித்திட நீண்ட மூச்சு ஒன்றை வெளியிட்டு புன்னகைத்தான் அழகன். என்னடா அடிச்சு அடிச்சு அம்மியை நகர்த்துற மாதிரி பேசி பேசியே அந்த பிள்ளை மனசை கரைச்சிட்ட போல என்று அருகே இருந்த தயாளன் கேலியாய் உரைத்திட, நிஜமானே என ஆர்வத்துடன் வினவினான் கருணா. மூவரும் தயாளனின் தென்னந்தோப்பிற்கு வந்திருந்தனர். எங்க கல்லை கூட கரைச்சிடலாம் போல, ரொம்ப சிரமம்தான். இருந்தாலும் நான் இத்தனை உறுதியை அவகிட்ட எதிர்பார்க்கல. மூத்தவன் சிரித்திட, என்ன அண்ணே இப்படி சொல்றீங்க, உங்களாலேயே முடியலைன்னா இப்படி என்றான் கருணா. இப்பதான் கொஞ்சம் நார்மலா பேசுற அளவுக்கு வந்திருக்கா. பேச வைக்கிறதுக்காகவே அவளுக்கு பிடிச்சதை பத்தி பேச வேண்டியதா இருக்கு. அன்னைக்கு அப்படி என்ன பிடிக்கும் அண்ணே? தயாளன், ஏன் தெரியல, இதோ இப்ப போன்ல பேசினானே. டீச்சருங்களுக்கு தூங்குனாலும் ஸ்கூலோட நினைப்பு தான் இருக்கும். ஏண்டா அழகா, அந்த பிள்ளைக்காக ஸ்கூலை வேலை பார்க்க போறியா என்ன?
தனக்காகன்னு ஒன்னை செஞ்சுக்கிற பொண்ணுங்களை விட மற்றவங்களுக்காகன்னு யோசிக்கிற பெண்களுக்கு உண்மையிலேயே திடம் அதிகம்தான் இல்லை? She is extremely strong. பொதுவாக பொண்ணுங்க ஆசைப்படுற நகையோ துணிமணியோ எல்லாம் அவ கண்ணிலேயே படமாட்டேது. அதுவே கூட்டிட்டு போய் ஸ்கூலை காட்டுனதும் அவ்வளவு சந்தோஷம் முகத்துல. அதனால செஞ்சாதான் என்ன, பன்னெண்டாவது வரைக்கும் கொண்டு வந்துட்டா நம்ம ஊர் பிள்ளைங்களுக்கும் நல்லது தானே. என் பொண்டாட்டிக்காக உன்னை செய்யணும்னா அதை மற்றவங்களுக்கு செய்யணும் போல. அத்தனை திடம் உனக்கு இருக்கா அழகா என மூத்தவன் வினவ, அண்ணே இது ஒன்றும் அவ்வளவு லேசு இல்லை. ஏற்கனவே கோவில் ஸ்கூல்னு எல்லாத்தையும் சொந்த காசுல நீங்க தான் நிர்வாகம் செய்கிறீங்க. இன்னும் நாலு வகுப்புக்கு பெருசுபடுத்தணும்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி லேபு, கம்ப்யூட்டர்னு ஏகப்பட்டதை ஏற்பாடு செய்ய வேண்டியது இருக்கும். இப்போ செலவு செய்கிறதை விட டபுள் மடங்கு பணம் தேவைப்படும். சம்பாத்தியம் மொத்தமும் சரியா போகும், எதுவும் எஞ்சாது என்று நிதர்சனத்தை உரைத்தான் கருணா. அதான் பிள்ளைகளோட படிப்பும் ஊர் ஜனங்களோட சொல்லும் எஞ்சி நிற்குமே, அதை விடவா பெரிய சம்பாத்தியம் வேணும்? நாம மற்றவங்களுக்கு செய்யற நிலைமையில சாமி வச்சிருக்குன்னா அதுக்கு தக்கன வருமானமும் தானா வந்து சேர்ந்துடும். நான் ஸ்கூலுக்கு டீச்சரைத்தான் தேடினேன். ஆனா அவ மூலமா நம்ம ஊர் பசங்களோட எதிர்காலம் புது வழிக்கு மாறணும்னு இருக்கு, செஞ்சுடுவோம் என சிரித்திட, போச்சுடா அழகனை மொத்தமா அமுக்கிடுச்சு அந்த பிள்ளை என்று தயாளனும் சிரித்தான். கருணாவும் அவர்களுடன் இணைய அச்சிரிப்பொலி அடுத்த சில நொடிகளிலேயே பட்டென்று நின்றது கொடியின் திடீர் வருகையாலும் அவளின் செயலாலும். தயாளனின் முதுகில் ஓங்கி ஒரு அடி வைத்திருந்தாள் பாவை. தங்கம் என்ன இது என அழகன் அதிர்ச்சியாய் வினவ, ஏண்டி என்றான் அடி வாங்கியவனும். கருணாவிற்கு மூச்சே வரவில்லை. அம்மாடி என்ன அடி என்பது போல் பார்த்தான். இந்த பரதேசி செஞ்ச வேலை தெரியுமா மாமா? எனக்கு வர்ற கோபத்துக்கு இன்னும் நாலு அடி போடணும்னு இருக்கு. தயாளன் புரியாமல் பார்த்திட, அப்படி என்ன செஞ்ச என்றான் அழகன். எனக்கும் தெரியலையே என தோளை குலுக்கினான் மூத்தவன். தெரியலையா உனக்கு? எதுக்குடா அம்மா கிட்டையும் சித்திக்கிட்டையும் அப்படி பேசின? அழகன் திடுக்கிட்டு, அக்கங்க கிட்ட பேசினானா? ஆமா என்ற கொடி நடந்ததை அப்படியே ஒப்புவித்தாள். அவன் சிரித்து, உனக்கு ஏன் இந்த வேலை, சும்மாவே இருக்க மாட்டியா? தானா கிடைச்ச வாய்ப்பு, சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு சும்மா இருந்தா என்னை சட்டுன்னு மறந்துட மாட்டாங்க. மறக்காம இருக்கிற மாதிரி ஏதாவது செஞ்சாதானே அப்பப்ப திட்டியாவது நினைப்பாங்க. இப்படி ஒரு தம்பி இருக்கிறது அவங்க யோசனைக்கும் எட்டணும்ல. நாளைக்கு இவன் தான் நான் கொடிக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளைன்னு நீ என்னை கூட்டிட்டு போய் நிறுத்தினா அக்காங்களுக்கு எல்லாம் அதிர்ச்சியா இருக்கும் அழகா. அவங்களால் அதை சட்டுன்னு ஏத்துக்க முடியாது. அதுக்கு இப்ப இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிப்போம்னு தான். அது சரி என இளையவன் சிரிக்க, என்ன மாமா நீயும் அவன் சொல்லுக்கெல்லாம் தலையாட்டி சிரிக்கிற என்றாள் கொடி. சரி சிரிக்கல, வேற என்ன செய்யலாம்னு சொல்லு. அண்ணனும் தம்பியும் ஒன்று சேர்ந்துட்டீங்களாக்கும். சகோதரர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள, நீயும் இன்னைக்கு அவங்க கிட்ட கொஞ்சம் கடுமையா பேசிட்ட மாமா. சித்தியோட முகம் சட்டுன்னு வாடிடுச்சு. அவங்க சங்கடப்படக்கூடாதுன்னு தானே பொண்ணு பார்க்கிற பொறுப்பை கொடுத்த, இப்ப நீயே இப்படி நடந்துக்கிட்டா எப்படி? இதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு தங்கம். ஒன்று, மீனாட்சியோட குடும்பம் அங்கதான் இருந்தாங்க. அவங்க மகளை என்னோட சொந்தத்தை பேச விட்டு நான் வேடிக்கை பார்த்தா நாளைக்கு என்னை நம்பி எப்படி பொண்ணு தருவாங்க? ரெண்டாவது, அவ பெரிய வீட்டுக்கு மருமகளா வரப்போறவ. ஊர் முன்னாடி அந்த பொண்ணோட மரியாதையை நம்ம குடும்பத்து ஆளுங்களே குறைச்சு பேசினா மற்றவங்க எப்படி மதிப்பாங்க? எனக்கு நீங்க எல்லாம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு அவளும் முக்கியம். எந்த சூழ்நிலையிலையும் மீனாட்சியை விட்டு கொடுக்க மாட்டேன்.
அந்த அளவுக்கு போயிட்டியா மாமா நீ? பாரேன் அந்த பிள்ளை உன்னை எப்படியெல்லாம் மாத்தி வச்சிருக்குன்னு. இன்னும் உன்னை கட்டிக்க சரின்னே சொல்லல, ஞாபகம் இருக்கா? அவன் எதுவும் மறுத்து சொல்ல முற்படாது மெலிதாய் புன்னகைக்க, அழகனோட சொல்லு மீனாட்சிக்கானது இல்லை. அந்த இடத்துல வேற யாரு இருந்தாலும் அப்படித்தான் பேசியிருப்பான். ஏண்டி அலப்பி, அவனை பத்தி நல்லா தெரிஞ்ச நீயே இப்படி பேசுற? ஏன் அம்மா சித்தி மேல இருக்கிற பாசம் மாமன் மேல இருக்கிற நம்பிக்கையை அசைச்சு பார்க்குதா என தயாளன் இடைநுழைந்து வினவ, நீ பேசாத என்று அவனை விரல் நீட்டி எச்சரித்தாள். பேசக்கூடாதா? என்னை பேசாதன்னு சொல்லுவியா நீ? அது என்னடி விரலை மூஞ்சிக்கு நேரா ஆட்டுற என கொடியின் விரல் பற்றி தன் பக்கம் இழுத்திட முகத்தில் எதையும் வெளிப்படுத்தாது அங்கிருந்து எழுந்து சென்றான் அழகன். மாமா எங்க போற என்று அவனின் வெளியேற்றத்திற்கு தடையிட, நீயும் அவனும் பேசி பஞ்சாயத்தை முடிச்சிட்டு வாங்க, எனக்கு வேலை கிடக்குது என்று நகர்ந்தான். கருணாவும் புன்னகையுடன் அவனை பின்தொடர்ந்து செல்ல, அப்பா என்ன அடி என்று கொடியின் கொடியிடையில் கரம் கோர்த்து தனது அணைப்பிற்குள் கொண்டு வந்தான் தயாளன். ஏய் என்ன செய்யற என விலக முயல கரங்களின் அழுத்தம் மேலும் கூடியது. தயா என்றவளிற்கு இதுவரையில் இல்லாத அளவிற்கான அவனின் அதீத நெருக்கத்தில் நா தந்தி அடித்தது. அலப்பி கல்யாணம் கட்டிக்கலாம்டி என மற்றொரு விரலால் பாவையின் தாடையில் இருந்து தொண்டைக்குழியின் இறக்கம் வரை ஒற்றை விரலால் கோடு வரைய சுவாசத்தின் லயம் தப்பியது கொடிக்கு. இருவரின் தேகமும் உரசிக் கொண்டிருந்தது. அதனால் அவ்விடத்தின் வெப்பநிலை சற்றே உயர்ந்தது போலான பிரமையை கொடுத்தது சூழல். அவனின் விரல் தீண்டலால் எச்சில் விழுங்கி உடல் வியர்க்க நின்றிருந்தாள் பாவை. என்னடி கேட்டதுக்கு பதில் சொல்லாம இருக்க? இப்படி பிடிச்சு வச்சுக்கிட்டு பதில் சொல்லுனா எப்படி சொல்ல முடியும்? அப்ப விட்டா சொல்லுவியா? முதல்ல விடு. சரி விட்டுட்டேன் என்ற தயாளன் பட்டென்று தனது கரத்தை விலக்கி கொண்டு இடையில் இருந்த சங்கிலியில் மற்றொரு கையின் இரு விரல்களை மட்டும் நுழைத்து அவளை தனக்கு அருகிலேயே நிறுத்தினான். பதில்? சரி கட்டிக்கலாம். பாருடா என்ன பட்டுன்னு ஒத்துக்கிட்ட. இன்னைக்கு மாமா நடந்துகிட்ட முறையிலையும் பேசின பேச்சிலையும் தான் மீனாட்சி மேல எவ்வளவு பிரியம் வச்சிருக்குன்னு முழுசா புரிஞ்சுக்கிட்டேன். என்னால அதோட கல்யாணம் தள்ளி போக வேணாம். நாம கல்யாணம் செஞ்சுக்கலாம். நான் அங்கிருந்து கிளம்புனாதான் மாமா அதோட வாழ்க்கையை பார்க்கும். ஆக மொத்தத்தில் அவனுக்காக என்னை கட்டிக்கிறேன்ற, எனக்காக இல்லை. யாருக்காக கட்டிக்கிட்டா என்ன? நீ எதிர்பார்த்தது நடக்குதுல்ல, போதாதா? ஓ அது சரி. என்னை கட்டிக்கிட்டா வாழ்க்கை அப்படி ஒன்றும் லேசா இருக்காது. நீ எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும். கொடி புரியாமல் பார்க்க இடையின் சங்கிலியில் இருந்த ஆடவனின் கைவிரல் மெல்ல விலகி அவளின் உடைக்குள் ஊர்ந்து சென்றது. அதில் மின்சாரம் தாக்கியது போல் பாவையின் உடல் நடுக்கம் கண்டிட கழுத்தோரமாய் தனது முதல் இதழ் முத்திரையை அழுத்தமாய் பதித்தான் தயாளன்.